நண்பர்களே வணக்கம். நமக்கு இன்றைக்கி நம்ம வயலில் என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வயலில் வந்து நடுவு நடக்குது. நடுவு வந்து எப்படின்னா நமக்கு மொத பூ தான். மொத பூனா நமக்கு மண் திறனிலேருந்து தண்ணி திறந்துட்டாங்க. திறந்து நமக்கு ரெண்டாவது நாள் நட்டுட்டு இருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து இருபது நாள் நடுவை. நமக்கு நட வந்த ஆள் எங்கேருந்து வந்திருக்காங்கன்னா அழகிய சேரன் மகாதேவி, திருநெல் திருநெல்வேலியில் அழகிய சேரன் மகாதேவியிலேருந்து பொலிக்கரை பக்கத்துலேருந்து ஒரு எட்டு ஆள் வந்திருக்காங்க. வந்துட்டு நமக்கு வந்து இருபது நாள் நடுவுன்னொடனே இப்போ மொத்தமாக ரெண்டு நாள் நட்டுருவோம். எட்டு எட்டு ஆள் தான் வந்தாங்க. எட்டு ஆள் வந்துட்டு ரெண்டு நாள் நட்டுருந்தாங்க. இது ரெண்டாவது நாள் நடுவே. மொதல் நாள் நடுவு வந்து நட்டு முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி வந்து கடைசியாக மணி ஒரு நாலு மணி ஆகிட்டு நாலு மணிக்கு நட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி நான் பார்த்துட்டு இருந்தேன். நான் எதுக்கு காவல் கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஆள் இல்லைன்னா கொஞ்சம் கலக்க கலக்க நட்டு விட்டு போயிடுவாங்க.
சரி, கொஞ்சம் கொக்கு விளையாட்டு ரொம்ப கலக்க கையில் பார்த்துக்கோங்க. கலக்க நெருக்கம் நடுங்க.
அதனால கொஞ்சம் ரொம்ப கேப் இருக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு வந்து நெல்லுக்கு நண்டோடம்பாங்க. அந்த நண்டோடங்கிறது வந்து ஒரு நெல்லுக்கு, ஆனால் நம்ம குத்துறது வந்து ரெண்டு மூணு நாற்று குத்துவோம். அதனால கொஞ்சம் கேப் அதிகமாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் அதிகமாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் நெருக்கமாக இருக்கக்கூடாது. அது அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் ரொம்ப கேப் விழுந்துடக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து வீட்டுக்கு போகக்கூடிய அவசரம் இருக்கும், நேரம் இருக்கும். நம்ம அதனால் பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு கொஞ்சம் நம்ம ஒரு காவல் மாதிரி நம்ம வந்து நட்டுக்கிட்டு இருக்க, அப்புறம் நாற்று அள்ளி கொடுக்குறது எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு காப்பிலாம் வாங்கி கொடுத்தோம், டீ வாங்கி கொடுத்து எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இப்போ வந்து நம்ம வந்து ஒரு சும்மா நின்றுட்டு இருக்கோம்.
இல்லை இல்லை ஏக்கா, தூரத்துல விட்டுருக்காங்க, மரத்தெல்லாம் உடச்சானுவேன் கிணத்து முக்கில்.
நாற்று கேட்டாங்கன்னா எடுத்து கொடுக்கணும், நாற்று தேவைன்னா அவங்க பிடுங்குவாங்க. அதுக்கப்புறம் அதையும் சுமந்து கொண்டு வரணும். எல்லா வேலையும் இருக்குது. நம்ம கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு நாலு அஞ்சு நாள்கிட்ட நம்ம வந்து விறப்பு வெட்டணும்.
ஆ,
விறப்பு வெட்டிட்டு அதுக்கப்புறம் உரம்லாம் அள்ளி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நடுவ ஆரம்பிச்சிருக்கோம்.
அவன் வந்து நல்லா கொலை கணக்குனாவ.
இதே நடுவைக்கு முன்னாடி தான் நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து தொளி அடிக்க முன்னாடி தொளி அடிக்க முன்னாடினா நம்ம வந்து ஒரு தடவை அடித்து போட்டுருவோம்.
சரி, நான் பிறகு வர சொல்லு.
ஏன்னா வயலில் வந்து நல்லா தண்ணி பாய்ச்சி அந்த சவுதி நமக்கு வந்து மௌலி வரணும்.
அப்படி இல்லைன்னா ஆட்டுட்டு வர சொல்லுதேன்.
ஏன்னா அந்த புல் இருக்கணும். நம்ம ஆல்ரெடி தரிசியாக இருந்த நிலத்துல வந்து புல் இருக்கும். அந்த புல் பூரா மக்கணும். அப்படி மக்கா மக்கதுக்கு முன்னாடி நம்ம போட்டோம்னா மக்குதுன்னா செமிக்கணும். அப்படி செமிக்க முன்னாடி நம்ம வந்து நட்டுட்டோம் அப்படின்னா அந்த புல் வந்து ரிட்டன் மேடு பள்ளத்தில் வந்து முளைக்க ஆரம்பிச்சிடும்.
சரி, நான் வர சொல்லு.
கொஞ்சம் எல்லா இடத்துலையும் தண்ணி வந்து கரெக்டாக ஒரு மேடு பள்ளம் மட் மேடு பள்ளம் இல்லாமல் நம்ம வந்து வயலை மட்டப்படுத்திட்டோம்னா ஓகே.
இப்பமா சரி, நான் வரேன்.
அப்படி மட்டம் இல்லாமல் சில இடத்துல கேட்டிங்கன்னா மேடு கண்டிப்பாக இருக்கும், இல்லாமல் இருக்காது. ஏன்னா நம்மளால் அக்குரேட்டாக எல்லா இடத்துலையுமே ஒரு சரியாக மிக ரொம்ப கரெக்டாக நம்ம வந்து எல்லா இடத்துலையும் மட்டப்படுத்த முடியாது. ஏன்னா ஒரு சில இடத்துல தண்ணி தெரியும். இப்போ வந்து எங்கே போகிறோன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ரெண்டாவது நாள் நடுவே முதல் நாள் நடுவே பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் அங்கே கொக்கு நிற்குது. நம்ம இங்கே வந்து நின்றுட்டோம் வயலில். அந்த நம்ம வந்து இந்த சைடு நிற்கோம், வயலோட இந்த பக்கம் நிற்கும். அந்த பக்கத்துலேருந்து கொக்கு ஆரம்பிச்சிட்டு கொக்கு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து வயலை வந்து மிதிப்பு மிதித்து உழப்பிடும். இப்போ நம்ம இப்போ தான் நட்டு வச்சுருக்கோம். நட்டு வச்சது கேட்டிங்கன்னா இப்போ வந்து சவுதி வந்து இருவி இருக்காது. நம்ம வந்து வயல் உழுது வந்து இருவி இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த தொழி இப்போ தான் டிராக்டர்லாம் அடிச்சு இன்றைக்கி தான் அடிச்சிருப்போம். மறுபடியும் நம்ம வந்து மறு அது மேலே மிதிச்சோம்னா உள்ளே வந்து அந்த நெல் தழுக்கலை இது வரைக்கும். இப்போ தான் இப்போ இப்போ தான் மொதல் தடவை ஊனியிருக்கோம். மொதல் தடவைனா முதல் முறை இப்போ தான் வச்சு கொஞ்ச நேரம் தான் இருக்கும். அது வேர் போட்டிருக்காது. இனிமேல் தான் வேர் அடிக்கும். வேர் அடித்ததுக்கப்புறம் தான் நமக்கு வந்து அந்த கொக்கு நின்னாலும் ஒன்றும் செய்யாது. ஆனால் கொக்கு நம்ம வந்து தழுத்ததுக்கப்புறம் நின்றுச்சுன்னா நாற்று மடங்கும். அது ஒரு பிரச்சனையாக இருக்கும். இப்போ அதுதான் நாற்றாங்கல். நமக்கு நாற்றாங்கல் எப்படின்னா ரெண்டு இதே இடத்துல வச்சு நம்ம வந்து போன வருஷமும் வீடியோ போட்டிருந்தோம். போன வருஷம் நம்ம இந்த இடத்துல தான் நாற்று போயிருந்தோம். அந்த நாற்று சம்மந்தத்தை எல்லாத்தையும் அள்ளி போட்டிருந்தோம்.
நண்பர்களே, இந்த இடத்துல நான் நிற்கிறேன்னா இந்த இடத்துல கரெக்டாக இந்த நாற்று பாவி ஒரு ரெண்டு வாரங்கிட்ட ஆக போகுது. ரெண்டு வாரத்துக்கு கம்மியாக தான் இருக்கும் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல கரெக்டாக இந்த வயலை விறப்பு வெட்டுறதுக்காண்டி ஒரு வீடியோ எடுத்திருந்தேன். அந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு வந்து கருத்தை சொல்லிட்டு போங்க. இந்த இடத்துல போன தடவை நட்டு போன தடவை இதே இடத்துல தான் நாற்று போயிருந்தோம். இந்த தடவை இதே இடத்துல நாற்று போயிருந்தோம். அந்த வீடியோ பாருங்கள்.
என்னது எதுக்குண்ணா வெட்டுதியா? அது என்ன விஷயம்?
வாங்கினேன். இது வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இப்போ மழை நேரம் தொடங்கிட்டு பார்த்தீங்கன்னா மழை நேரம் வந்து நமக்கு வந்து எல்லா இடத்துலையும் நடைக்கு ரெடி பண்ணிட்டாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த வயலில் பார்த்தீங்கன்னா இந்த வயலில் நாற்று பாய்க்கு ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ எதுக்கு கொத்தன்னு பார்த்தீங்கன்னா வரப்போர்லேருந்து உழவு வந்து ஒழுங்காக பிடிக்காது. ஏன்னா தண்ணி வருது, தண்ணி பாஞ்சிட்டு தண்ணியெல்லாம் வர வரப்படாமல் பிடிக்கணும். அவர் சுற்றி வந்து நட் நட்டுருவாங்க. நம்ம அப்புறம் பின்னாடி வந்து டிராக்டர் உள்ளே வந்து விடாது. அதனால நம்ம வந்து இப்பவுமே வரப்பு வெட்டி போட்டோம்னா முடிஞ்சு போச்சு. நம்ம வந்து உடனே நடைக்கு ஈஸியாக இருக்கும். அதனால இப்படி கொத்திட்டு இருக்கோம். அவர் வந்து இந்த வயலில் நம்ம வந்து நாற்று பாய் செலக்ட் பண்ணியிருக்கோம். பின்னாடி நம்ம வீடியோ போடுவோம், அதையும் பார்த்து நம்ம வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
இந்த வருஷம் கேட்டிங்கன்னா அதே மாதிரி தான் நம்ம வந்து தண்ணி வந்து ஒரு பூ தான் போவோம். முதல்ல வந்து கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி, கொஞ்சம் காலம்னா நான் சின்ன பையனாக இருக்கும்போது என்னென்னா ரெண்டு பூ விளையும். எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு தடவை தண்ணி வந்து நம்ம வந்து வயலில் அறுத்துருவோம், ரிட்டனும் அகைனும் நம்ம வந்து அறுத்துருவோம், நட்டு எல்லாம் எடுத்துருவோம். இப்போவும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அணையிலேருந்து தண்ணி நிப்பாட்டிடுவாங்க. தண்ணி வந்து ஏதோ கால அட்டவணை இப்படி தான் விடுறாங்களாம். அப்படிங்கும்போது நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்குது. அதனால் தண்ணி அதிகமாக வராததுனால நம்ம வந்து ஒரு நேரம் மட்டும் பூ விளைஞ்சிக்கிடும். ரெண்டாம் பூ விளைஞ்சிதுன்னா நம்ம கிணத்துல தண்ணி இருக்காது. அதனால் நெல் வந்து புறா படுற மாதிரி ஆயிரும். அதனால நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா எதுனா கொஞ்சம் நமக்கு தேவையான அளவுக்கு வாழை மட்டும் ஒரு முந்நூறு வாழை, எல்லாமும் கலந்த வாழை. நம்ம வந்து ஒரே வாழை போட மாட்டோம், எல்லாமும் கலந்த வாழை தான் போடுவோம். ஏன்னா நம்ம வந்து வீட்டுக்கு தான் கொண்டு போவோம். எல்லாம் வந்து நம்ம இப்போ சந்தைக்கெலாம் அனுப்புகிற மாதிரிலாம் நமக்கு இருக்காது. அதுக்கப்புறம் அங்கே போய் பார்த்துட்டு வந்தோம். கொஞ்சம் நாற்று கீற்று எல்லாம். இப்போ நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் வரும், என்னென்னா இவன் என்ன பண்ணுதான், நான் வந்து இங்கே என்ன பண்ணுதேன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து நாற்று வந்து நாற்று பாவுவாங்க. நாற்று பாவனி இல்லைன்னா நாற்று வந்து பிடுங்கிடுவாங்க. பிடுங்கிறது நாற்றாங்கல்ல பிடுங்கிடுவாங்க. பிடுங்கின நாற்று என்ன செய்யணும்னா நம்ம வயலுக்கு வந்து சேர்க்கணும். அதாவது நாற்று பக்கத்துலேயே வயல் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது, கொஞ்சமாக தூரமாக இருக்கும். ஏன்னா ஏதாவது ஒரு ஒரு வயலில் நமக்கு வந்து பக்கத்தில் கிணத்து பக்கத்தில் தண்ணி பாய்க்கிற ஏதுவாக தான் நம்ம வந்து ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு சின்ன வயலில் நம்ம வந்து நாற்று போயிருப்போம். அந்த வயலேருந்து எல்லா இடத்துக்கும் நம்ம வந்து எல்லா நம்ம வயல் எங்கே இருக்கோ, எந்த வயலெல்லாம் நம்ம நட போகிறோமோ அந்த வயலில் போகிறது நம்ம வந்து நாற்று அள்ளி போடணும். அப்போ அவங்கங்கும்போது அவங்க வந்து கொஞ்சம் அள்ளி போட்டுருவாங்க. நான் வந்து என்ன இருக்கேன்னா இப்படி அவங்க கேட்குற இடத்துக்குலாம் அள்ளி அள்ளி கொடுக்கணும். என்ன எங்கெங்கே கேட்குறாங்க, எங்கெங்கே வேணும் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒன்று ஒரு முடியோ ரெண்டு முடியோ இதுதான் ஒரு முடிம்போம். ஒரு நாற்றுக்கட்டை வந்து ஒரு முடிம்போம். இதை அவ்வளோத்தையும் எங்கெங்கே கேட்குறாங்களோ அங்கங்கெல்லாம் கொண்டு போயிடுவோம். அவங்க ஒரு நட கொண்டு போயிடுவாங்க. அது அகைன் வேணும்னா நம்ம போய் அள்ளியே கொடுக்கணும். இதுக்கு தான் என்னோடய வேலை.
அப்படியா?
அப்படி இல்லைன்னா அவங்க வந்து அள்ளமாட்டாங்க. அள்ளமாட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
ஆ சரி.
அதனால் நம்ம இருக்கோம்.
ஆ
அதுக்கப்புறம் இப்போ கேட்டிங்கன்னா இப்போவும் எட்டு பேர் வந்திருக்காங்க. எட்டு பேர் எப்படி அது சும்மா நிறக்க நட்டுட்டு போனால் யார் இவ்வளவு நடுதா? இப்போ நான் வந்து நிறையா வேலை பார்த்த மாதிரி இருக்கும், ஒருத்தர் வந்து கம்மியாக வேலை பார்த்த மாதிரி இருக்கும். அப்படிங்கும்போது அவங்க வந்து என்ன செய்தாங்கன்னா, நான் என் வளத்துக்கு ஒரு கம்பு, இந்த கம்பை வச்சு வயலை அளக்குறாங்க. எத்தனை கம்பு இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அத்தனை கூறாக பிரிச்சிடுறாங்க. ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம், ஆளுக்கு பாதி பாதினா எட்டு பேருக்கான எட்டு கம்பு மாதிரி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இருந்துச்சுன்னா அந்த கம்பில் பாதியாக போடுவாங்க. அப்படி ஒரு ஆளுக்கு ஒன்றரை கம்போ ரெண்டு கம்போ அப்படியே லைனாக நட்டுட்டு வர்றாங்க. நமக்கு வந்து எட்டு ஆள், நம்ம பத்து ஆள் நடுவே கூப்பிட்டுருந்தோம். ஆனால் எட்டு ஆள் எட்டு ஆள் தான் வந்திருந்தாங்க. நாங்கள் பத்து ஆள் நடுவு நட்டுருந்தோம்னா ரெண்டு ஆள் நடுவே எக்ஸ்ட்ரா நட்டு தரோம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ நட்டு ஓரளவு நெருக்கிட்டாங்க. நான் என்னோடய வேலை நாற்று அள்ளி கொடுக்குறது, நாற்று எப்படிலாம் எங்கெல்லாம் கேட்குறாங்களோ எங்கெல்லாம் கொண்டு போகிறது. இப்போ அவங்க வந்து ஒரு பத்து ஐம்பது முடிக்கிட்ட ஒரு ஆளுக்கு இருபத்தஞ்சி முடின்னு நினைக்கிறேன். அந்த கணக்கு வந்து அவங்க வந்து வச்சுருப்பாங்க. அவ்வளோதான் ஒரு ஆள் நடணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி ரெண்டு ஆளுங்கும்போது அவங்க வந்து ஒரு ஐம்பது முடி ரெண்டு பேர் சேர்ந்து நட்டுற மாதிரி இருக்கும். அந்த ரெண்டு முடி அவங்க அதை நட்டாங்கன்னா அவங்களுக்கு வேலை முடிஞ்சு.
இப்போ நீங்களே அந்த கம்பை பாருங்கள். இப்போ நான் வச்சுருக்க கம்பு, இந்த கம்பு வந்து கேட்டிங்கன்னா இது வந்து அவங்க வந்து ஒரு கம்பு ஒரு செலக்டடான கம்பு எடுத்துருவாங்க. அந்த கம்பு வச்சு வயலை அளப்பாங்க, எத்தனை எத்தனை நீளம் இருக்குன்னு சொல்லி. அதுக்கப்புறம் அதை எட்டாக பங்கு போட்டு எட்டாக பிரிச்சுக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் அதை எட்டில் ஒரு ஆள் எவ்வளோ கொடுத்துருக்காங்களோ அதை நட்டுறணும். அதுக்கப்புறம் அந்த அளவு தெரியணுங்கிறக்காண்டி ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு குத்து குத்திடுவாங்க. நாற்றை நாற்றை குத்திட்டு அதுக்கப்புறம் அந்த அளவு தான், அதுதான் கோடு மாதிரி நான் இதில் குத்தி வச்சுருக்காங்க பாருங்க கம்பு கீழே. இதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் குத்தி வச்சுருவாங்க. குத்தி வச்சுட்டு இதுதான் உங்களோட கூறு அப்படின்னு சொல்லி இது யார் குத்தணும்னு நினைக்கிறீங்களா, ஏதாவது ஒரு ஆள், நம்ம நடுவே வந்து எட்டு ஆளில் ஒரு ஆள், யாராவது ஒரு ஆள் நமக்கு வந்து அந்த நாற்றை வந்து பங்கிட்டு போட்டு அவ்வளோ பேருக்கும் சரிசமமாக நமக்கு வந்து வேலை கிடக் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா சரி அவ்வளோ பேர் கூட்டமாக வேலை பார்க்கும்போது யார் எவ்வளோ நட்டா யார் எவ்வளோ வேலை பார்த்தோன்னு தெரியாது. இதுனா சண்டை இல்லாமல் சச்சரவு இல்லாமல் அவங்க வேலையை அவங்க முடிச்சிட்டோம், அதனால் அவங்க சம்பளத்தை வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் சண்டை எதுவும் வராது, பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி அவங்க கொடுத்ததை நட நட்டு முடிக்கலைன்னா அவங்க மட்டும் கடைசியாக இருப்பாங்க. ஆனால் ஆளோட நட்டுட்டு வந்துடுவாங்க. அப்படி இல்லைன்னா வேகமாக கூட நட்டுருவாங்க. வேறு யாரும் நம்ம வேலையை முடிக்க, இப்போ என் வேலைக்கு என் வேலையை நான் முடிக்கலைன்னா இன்னொரு ஆள் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணலாம். அப்படி பண்ணலைன்னா நானே முடிச்சிடணும். அப்படி முடிக்க அதுதான் ஒரு திறமை. இப்போ நமக்கு காலையில் ஆரம்பித்தாங்க பத்தாள் நடுவே காலையில் ஆரம்பிச்சது இன்னும் மதியம் ஒரு நாள் மதியம் இல்லை மதியம்லாம் ஆரம்பித்து நான் இப்போ பார்த்தீங்கன்னா அதில் உள்ள சூம் பண்ணி காமிச்சேன்னா அதுதான் ஒரு மூணு வயல் நட்டாங்க. நட்டு முடிச்சிட்டுது மதியம்லாம் ஆயிட்டுது. மதியத்துக்கு அப்புறம் இது வந்து கடைசி வயல். இந்த ஒரு மூணு வயல் தான். மூணு வயல் இல்லை, ரெண்டே ரெண்டு வயல், ரெண்டு குண்டு. அங்கே நாலு பேர் இருக்காங்க, இங்கே ரெண்டு பேர் இருக்காங்க, அங்கே ஆறு பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், அந்த ஆறு பேர், அந்த ஆறு பேர் தான். அந்த ஆறு பேர் இப்போ வந்து நாற்று எப்படி போடுறாங்க அப்படின்னா, இது தூக்கி போடும்போது அப்படின்னா கரெக்டாக விழணும். நம்ம தலைகீழ போட்டோம் நாற்று வந்து உழஞ்சிட்டு அப்படின்னா அவங்க வந்து நடுறதுக்கு கரெக்டாக இருக்காது. அதை நான் நடுற கிளிப்பை எடுத்து காட்டுறேன், எப்படி அவங்க கையிலேருந்து எடுத்து எடுத்து நடுறாங்க, எவ்வளோ நேரம் குனிஞ்சு நிற்கணும்.
ஆ
இப்போ காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு ஆள் குனிஞ்சு நிற்கிறதுனா எவ்வளோ கஷ்டம்னு பார்த்துக்கோங்க. அதுவும் சகதிக்குள்ளே முட்டளவுக்கு அப்புறம் முட்டுக்கு கீழே வரைக்கும் நமக்கு பூரா சகதி இருக்கும். அந்த சகதிக்குள்ளே இப்படி நாற்று எங்கெல்லாம் கேட்குறாங்களோ அதெல்லாம் நம்ம சப்ளை பண்ணணும்.
நாங்கள்
அதுதான் என்னோடய வேலை. நான் அள்ளி போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ நம்ம நான் மதியம் வரைக்கும் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து நாளைக்கு எக்ஸாம், எனக்கு காலேஜில் எக்ஸாம் இருக்குது. அதனால் நான் நாளைக்கு தான் நாளைக்கு எக்ஸாம் படிக்கணும்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன்.
ம்
அப்படி இல்லைன்னா அவங்ககிட்ட இவங்க கூட காலையில் மதியம் பூரா இருந்திருப்பேன். அதுக்கு அவங்க என் மேலே கொஞ்சம் கோவப்பட்டாங்க. ஏன்னா வயல் எங்கள் வயல், நான் வந்து கொஞ்சம் வேலை செய்யாமல் இருந்தேன், வேலை செய்ய போகல, காப்பி வாங்கி தான் கொடுத்துட்டு போனேன்.
உங்களுக்கு பொழிக்கிறதுனக்கா? பொழிக்கிறனா சாந்தி தெரியுங்களா?
அதுக்கப்புறம் வர முடியல. அதுக்கப்புறம் நாளைக்கு எக்ஸாமுக்குனால நான் சொல்லிட்டு தான் போனேன் எக்ஸாம் இருக்கு அப்படின்னு சொல்லி.
அவிய ஒரு நாள் நட வந்தாலும்
அதுக்கப்புறம் எங்கள் அப்பா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க நான் தள்ளி கொடுக்குறது. அதுக்கப்புறம் இப்போ ஈவினிங் ஆகிட்டு நான் கொஞ்சம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்தாச்சு.
நம்பர் அப்படியா?
வந்துட்டு இப்போ எவ்வளோ காட்டு நட்டுருக்காங்க பாருங்க.
சரி.
அவங்க நாற்று எப்படி கையிலேருந்து எடுத்து எடுத்து நடுறாங்கன்னு பாருங்க. இந்த நம்ம மிஷின் நடுவே பார்த்துருப்போம், அதே மாதிரி தான். இப்போ நான் இங்கே எதுக்கு காவல் நிற்கேன்னா இதுவும் ஒன்று. அதுக்கப்புறம் எப்படின்னா அவங்க வந்து இப்போ நான் இவ்வளோ நேரம் ஆகிட்டுது, நேரம் வீட்டுக்கு போக நேரம் ஆகிட்டோன்னே என்ன செய்வாங்கன்னா அவ்வளோக்குள்ள மேக்ஸிமம் நடக்காது.
தேங்காய் தெரியலையே. ஆ ஆ
எங்கன்னா உள்ளே ரொம்ப கலக்க நட்டுருவாங்க நெல்லை. இப்போ நெல்லுக்கு நண்டோட அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது.
உப்புரணிக்கு போனாலும் அவிய தான் நடக்க வந்தாரு.
அந்த நண்டோட மட்டும்தான் நமக்கு வந்து அளவீடு இருக்கணுமான்னு கேட்டிங்கன்னா அது ஒத்த நெல்லுக்கு நம்ம வந்து குத்துறது வந்து ரெண்டு மூணு நெல் நாலு அஞ்சு நெல் நட்டோம்னா அது வந்து விரிஞ்சு இன்னும் கொஞ்சம் மூடு பெருசாகும்.
உப்புரணிக்கு உப்புரணிக்கு ஆ ஆ
அதனால எவ்வளோ காட்டு நட்டுறோமோ அதுக்கேற்ற நம்ம வந்து கேப்பும் விடணும்.
ஆ.
எவ்வளோ நெல் வைக்கிறோமோ அவ்வளோக்கு. இப்போ நம்ம குத்து குத்தா குத்தி குத்தா குத்தி வச்சுட்டு போனோம்னா அது வந்து மூச்சு விட முடியாது வளர வளர. அதுவும் நம்மளே மாதிரி தான் நெருக்க மக்கள் அதிகமாக இருந்தாங்கன்னா மூச்சு விட முடியாமல் எப்படி போகிறோமோ அதே மாதிரி தான் ஒரு வீரியமான ஒரு கேப்பு, கரெக்டான கேப்பு ஒரு நெல்லுக்கு நண்டோட ஒரு நண்டு போகிற அளவுக்கு ஒரு நெல்லுக்கு இடையில இடம் இருக்கணும். ஆனால் நம்ம குத்துறது வந்து ரெண்டு மூணு நெல் குத்துறதுனால பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதை தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதான் நம்ம வயல். நம்ம வயல் கேட்டிங்கன்னா மொத்தம் இருபது மரம் காப்பாட்டில் பத்து மர காப்பாடு நேற்று நட்டாங்க, இன்றைக்கி பத்து மர காப்பாடு நட்டுக்கிட்டு இருக்காங்க. எட்டே எட்டு ஆள் தான் வந்தாங்க. அதாவது நெல் நட்டுட்டோம். இப்போ வந்து நம்ம நாற்று போகிறோம். பதினாறு நாள் இருபது நாள்கிட்ட ஆகும் அந்த நெல் விளையிறதுக்கு. நம்ம நாற்று ஊற வச்சு மூணு நாள் ஊற வச்சு நாலாவது நாள் அது முளை வந்துட்டுனா பார்த்துட்டு முளை வந்ததுக்கப்புறம் அதை வந்து நாற்றாங்கல்ல பாவிட்டு அதுக்கப்புறம் அதை கொக்கு விரட்டி கிளி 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 சாப்பிடாம இருக்கிறதுக்கு தண்ணி ராத்திரி பூரா கெட்ட விட்டு அப்புறம் அப்படி பார்த்து தண்ணி வற்ற விட்டு அதுக்கப்புறம் அது கரெக்டான பக்குவத்தில் எடுத்துகிட்டு வந்து ஒரு இருபது நாள் கழித்து நாற்று நடுவோம். நாற்று அந்த இருபது நாளைக்குள்ளே நம்ம என்ன செய்யணும்னா மற்ற வயல் ஒரு வயல் தான் நம்ம முன்னாடியே உழுது அடிச்சிருப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த நாற்று போடுறதுக்கு. அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா மற்ற வயல் எல்லாத்தையுமே மற்ற வயல்லாம் நடக்கூடிய எந்த வயலெல்லாம் நட போகிறோமோ அந்த எல்லா வயலையுமே உழுதடித்து தொளி அடித்து அதுக்குள்ளே வரப்பு வெட்டி அதுக்கப்புறம் வெட்டா நம்ம யூரியா உரம் எதுவும் போடணும்னா உரம் போட்டுட்டு நாங்கள் உரம் போட மாட்டோம், நாங்கள் வந்து மாட்டு சாணி அடிச்சிருவோம். அதனால் மாட்டு சாணி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஓரத்தில் வேப்ப மரம், தேக்கு மரம், அப்புறம் ஏதாவது ஒரு மரம், நவ மரம், கவ மரம், என்ன மரம் இருக்குதோ அந்த மரத்துலேருந்து கிளைய வெட்டி போடுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து நமக்கு தேவையில்லாத கிளை தான். இப்போ நம்ம வச்சுருக்கோம் பக்கத்தில் வந்து ஒரு இணலான இடத்துல வந்து என்றைக்குமே செடி வந்து சீக்கிரமாக வீரியமாக தழுத்து வராது.
அது எங்கள் அண்ணன் எங்கள் அப்பா தானே கூப்பிடுதா வேலை.
ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஒளிச்சேர்க்கை அப்படிங்கிற ஒன்று நடக்கணும்.
நான் அப்புறம் கூப்பிட்டு இருந்தால் அப்புறம் என்ன தான் போட்டு எல்லாம் அலைய
அந்த சூரிய ஒளியில் தான் அது எல்லாமே நடக்கும். அதனால் அந்த சூரிய ஒளிங்கிறது கரெக்டான ஒரு பக்கத்தில் கிடைக்கணும். அதனால் பக்கத்தில் அப்படி உள்ள மரத்தை எல்லாத்தையுமே வெட்டி அரக்கி போடுவோம்.
நாளைக்கு என்ன பரீட்சை, நாளைக்கு என்ன பரீட்சை இல்லைன்னா நான் இங்கே தான் நின்றுருப்போங்களே நாற்று போட்டுக்கிட்டு.
நம்ம வயலில் மேக்ஸிமம் தேக்கு மரம், வேப்ப மரம் இந்த ரெண்டு தான் இருக்கும். ரெண்டுமே எவ்வளோ எவ்வளோ வெட்டுறோமோ வெட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கம்பு வந்து அரக்கி போடணும். அரக்குன்னா கொஞ்சம் தடிமனான க தடிமனான கம்பு போட்டோம்னா அந்த டிராக்டர் வந்து ரொட்டேட்டர்லாம் இருக்கும், ரொட்டேட் பண்ணி அதை வந்து அத்துக்கிடாது.
எனக்கு ஃபீஸு இருபத்தெட்டு ரூபா வருஷத்துக்கு.
அதனால் நம்ம வந்து கம்மியான ஒரு சின்ன சின்ன லீஃபாக சின்ன சின்ன கட்டையாக வெட்டி போடணும்.
ஆமாம், பஸ்ஸுக்கு எல்லாம் சேர்த்து. ஆமாம்,
பெரிய பெரிய கட்டையெல்லாம் கண்டிப்பாக தூர எடுத்துடணும். அதுவும் தேக்கு கம்பெலாம் கட்டிலாம் ஸ்ட்ராங்காக இருக்கும். எங்கள் வீட்டிலலாம் ஒரு தேக்கு கம்பு கிடக்குது, ஒரு எட்டு வருஷமாக இருக்கும். எட்டு வருஷமாக அப்படியே கிடக்குது. ஒரு கரையான் பிடிச்சி கரையான் பிடிச்சும் இத்து போ இத்து போகல, வெளியே தான் கிடக்குது வரைக்கும்.
வள்ளியூர்.
மழையில் நனையுது, வெயிலில் காயுது, எல்லாம் செய்யுது. ஆனால் இன்னும் இத்து போகல. ஏன்னு கேட்டிங்கன்னா அது தேக்கு மரம். தேக்கு மரத்தோட பவரை நான் அதுக்கப்புறம் தான் உணர்ந்தேன். அதுக்கப்புறம் நண்பர்களே நம்ம வந்து இப்போ வயல் நடுவோம். இப்போ நமக்கு வந்து ரெண்டு ரெண்டாம் பூ விளையாது. ரெண்டாம் பூனா இப்போ மொதல் பூ இது நட்டுட்டோம். நட்டுட்டு இதை இதை அறுத்து முடிச்ச ஒரு நாலு மாதம் கழிச்சு இதை அறுத்துருவோம். அறுத்ததுக்கப்புறம் அகைன் நம்ம நடுறோம். அகைன்னா திரும்படியும் நம்ம நடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாற்று வாய் இதே மாதிரி நாலு மாதம் ப்ராசஸ் எடுக்கும். அந்த நேரத்தில் கேட்டிங்கன்னா நம்ம நடலை அப்படிங்கும்போது இந்த இடத்துல புறத்தில் என்ன செய்யோம்னா தரிசி தரிசி நிலமை வரும். ஏன்னா புல் முளைக்க ஆரம்பிச்சிரும். நடலை அப்படிங்கும்போது எந்த ஒரு பருவமே பண்ணலைன்னா புல் முளைச்சிரும். அந்த நேரத்தில் கேட்டிங்கன்னா நமக்கு இந்த நாட்டு சீமோட கருவேல முள் முளைக்கும். அந்த முள் தான் மேக்ஸிமம் இவங்கள பாதிக்கும். ஏன்னா அந்த நடுவாட்கள் இருக்காங்களா, இவங்கள பாதிக்கும். அதனால் என்னென்னா அவங்க வந்து சவுதிக்குள்ளே தான் நிற்காங்க. நம்ம கூட தொழி அடிக்கும்போது இந்த மட்டப்படுத்துக்கு தான் போவோம். அவங்க வந்து வயல் ஃபுல்லாக லாந்தணும். ஏன்னா எல்லா இடத்துலையுமே நட்டாகணும், எல்லா இடத்துலையும் மிதிச்சாகணும்.
ஆ
அதனால நம்ம வந்து இந்த வேலையை ஒரு மெயினாக பார்க்கணும். இப்போ அவங்க கையில் கொண்டுறாங்க பாருங்க, இந்த முள் நாட்டு கருவேல முள். இந்த முள் குத்துச்சுன்னு வைங்களேன், அதுவும் அந்த தண்ணிக்குள்ளே நிற்கும்போது குத்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் விண்ணு விண்ணுன்னு இருக்கும். ஏன்னா கால் பூரா சாஃப்டாயிரும், நல்லா மிருதுவாயிரும். குத்துச்சுன்னா உள்ளே ஏற்றிடுவான். அதுக்கப்புறம் உடஞ்சி கிடஞ்சி உட்காந்துக்கிட்டுனா சலம் வச்சிரும், சீல் வைக்கும், அப்புறம் தண்ணியை தண்ணியாக வைக்கும். அதுக்கப்புறம் அந்த புண்ணு ஆற கொஞ்சம் கஷ்டம் எடுக்கும். அதனால இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும்.
ஆமாம், நாலே முக்கால்.
அப்படி பார்க்காம விட்டோம்னா யாருக்கு நஷ்டம்னு கேட்டிங்கன்னா நம்மளே நிற்கும், நம்ம விட்டது நமக்கு தான் குத்துமே தவிர்த்து அவங்கள குத்தாது. நம்ம அது பார்க்காம விட்டது. ஏன்னா இந்த இடத்துல போன விட பூசணி போட்டிருந்தோம். பூசணி போட்டதில் அந்த பட்டத்தில் எலியா ஒன்றில் ஓரமாக தழுத்து நின்றுருக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மறந்துட்டோம். இது வந்து சின்ன முள் தான். பெரிய முள்ளுலாம் பார்த்தோம்னா நம்ம கண்டிப்பாக வெட்டிடும். பெரிய முள் வளர விடும்.
அன்னைக்கு நம்ம எங்கே வந்துருக்கோம்னா நம்ம வாழைக்கு வந்து பாறை அணைக்கிற வந்திருக்கோம். பாறை அணைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்து வயலில், நம்மளோட பக்கத்து வயலில் பார்த்தீங்கன்னா நம்ம வயல் நம்ம வயலில் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி வசதி கொஞ்சம் உருவாயிட்டுது. அந்த தண்ணி வசதினால வந்து நெல் நடுவைக்கு ரெடி பண்ண போகிறோம். என்னன்னா நம்ம வந்து ஒரு ஒரு மணி நேரம் வந்தோம். ஒரு ஆறு மணிக்கு வந்துட்டோம். வந்துட்டு ஒரு எட்டு மணி வரைக்கும் ரெண்டு மணி நேரம் கொஞ்சம் நல்லா வாழைக்கு பட்டம் கொத்தணும். பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபத்தஞ்சு கன்று இருக்குது. நூற்றி இருபத்தஞ்சு கண்ணுமே ரெண்டு ரெண்டு பேர் வந்தோம், நானும் எங்கள் அண்ணனும். இது வந்து இந்த பட்டத்தில் இந்த வயல்ல இருந்து இதுதான் கடைசி பட்டம். அதெல்லாம் எங்கள் அண்ணன் எனக்கு கேட்டு வீடியோ எடு அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னொரு இடம் இன்னொரு வேலை என்ன கேட்டீங்கன்னா நம்ம வந்து இந்த நடுவு வயலில் கேட்டீங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு கோடைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த முள் முளைக்கும். முள் முளைக்கும் போது இந்த முள் வந்து என்னன்னா சீமோட முள். இந்த முள் வந்து நடுவை போது நடுவை ஆட்கள் நம்ம அப்புறம் நடுவை நம்ம மருந்து அடிக்கும் போதெல்லாம் உள்ளே இறங்கும் போதுன்னா அந்த முள் வந்து எப்படி இருக்கு பாருங்க, அரை நொறுக்கிடுவான். உள்ள இறங்குச்சுன்னா உடஞ்சி உட்காந்துக்கிடும். அதனால அந்த முள்ளை வந்து அப்படியே நம்ம வெட்டி எடுக்கணும். வெட்டி எடுத்து ஒரு கல்லுக்குள்ளேயோ அப்படிலாம் ஏதோ ஒரு முள்ளுக்குள்ளேயோ போட்டு அப்படிலாம் தீயை கொளுத்திடணும். ஏன்னா அந்த முள் வந்து கொஞ்சம் ஆபத்தானது. அதனால அவ்வளோ முள்ளையும் வந்து வெட்டி எடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வயலில் ஒரு பெரிய வயல், இது நாலு மரக்காப்பட்டு வயல். இந்த வயல் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு மூடுகிட்ட இருந்துச்சு. அவ்வளோத்தையும் சின்ன சின்ன பாத்தியை எல்லாத்தையுமே தேடி ரெண்டு ஒரு நாலு அஞ்சு நேரம் அலைஞ்சு அவ்வளோத்தையும் வெட்டி எடுத்தாச்சு. இப்போ அதை விட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொட்டேட்டர்லாம் அடிக்கும், வண்டிலாம் அடிக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் சவுதியில் மிதிக்கும் போது பார்த்தீங்கன்னா சவுதியில வந்து முள் இருக்க தான் செய்யும். நம்ம வந்து அது காலை உள்ள விடும்போது காலில் கண்டிப்பாக குத்தும். அதனால நம்ம வந்து அதை எடுத்து வச்சு தூர போட்டுருவோம். அதுக்கப்புறம் தான் நடுவு ஆட்கள் வந்து உள்ள வந்து நம்ம பொம்பளை ஆட்கள் தான் நடுவாங்க. வயசான ஆட்கள் யாரும் எல்லாருமே வருவாங்க. யாருனாலும் சரி பரவாயில்ல. வந்து வெட்டும் போதுன்னா காலில் வந்து குத்திடுவோம். அதுக்கப்புறம் இந்த பட்டம் வெட்டுறது நீங்களே பாருங்க எப்படி வெட்டுறேன்னு சொல்லி. அதை பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபத்தஞ்சு கன்று நல்லா வெட்டி முடிச்சாச்சு. இது வந்து கொஞ்சம் பண்ணி முட்டுன்னு சொல்லி முன்னாடி வீடியோ போட்டேன். அந்த ஃபுல் வீடியோ லிங்க் வந்து வேணுங்கிறவங்க கேளுங்க. கான்டாக்ட் உங்க கரெக்டாகவே கொடுக்குறேன். அந்த வாழை இந்த நூற்றி இருபத்தஞ்சு வாழைக்கு போட்டு இன்னைக்கு பட்டம் போடுறோம், நேற்று உரம் அடித்தோம், இன்னைக்கு பட்டம் போடுறோம், நாளைக்கு வந்து பாறை அணைக்கிறோம். அப்புறம் வந்து இந்த புல்லு கொத்துறது எல்லாமே மருந்து அடிக்கிறது எல்லாமே போட்டு விட்ருக்கோம். இந்த வாழை கொலை வெட்டுறது முழுக்க எல்லாமே போட்டு விட்ருக்கோம். எல்லாத்தையுமே பாருங்க. அந்த பிளேலிஸ்ட் அப்படியே ஃபுல்லாகவே இருக்குது. யாரும் வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே உங்களுக்கு நான் டேரெக்டாகவே சென்ட் பண்ணி விடுறேன் லிங்கை. வீடியோ பார்க்குறவங்க சரி, யாருக்கும் தெரியாதவங்க சரி, உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க கண்டிப்பா. இது என்ன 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 ஒரு சந்தேகம் இருந்தாலும் சரி, என் வீடியோ பத்தின கமெண்ட் மட்டும் என்னது வேணாலும் கேளுங்க. நான் அதுக்கான வீடியோ கண்டிப்பா போடுவேன். அதுக்கப்புறம் உங்க தெரியாத ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இப்படி ஒரு விவசாயி நாலு தடவை பட்டம் அணைக்கலாம், அஞ்சு தடவை பட்டம் அணைக்கலாம். அது வந்து புல் வளர்ற பொறுத்து. அதுக்கப்புறம் அதுக்கு உரம் வைக்கணும். இப்படி ஒரு பத்து மாசம், ஒரு வாழைக்கு பத்து மாசம். இது வந்து கோழிக்கூடு வாழை, அது வந்து தொழுவோன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் கற்பூரவள்ளி வாழைன்னு ஒரு வாழை உண்டு. அந்த வாழை வந்து பன்னிரெண்டு மாசம். அதெல்லாம் குளம் வந்து வெட்டுறதுக்கு ஒரு வருஷம் கிட்ட ஆகும். அதுக்கப்புறம் உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க, தெரியாத ஃப்ரெண்டுக்கு, உங்க பிள்ளைகளுக்கு சொல்லி வளங்க. ஏன்னா நான் ஒரு விஷயத்துல அடிபட்டேன். நிறைய பேர் ஒரு மண்ணும் தெரியாம இருக்கிறாங்க. உங்க பிள்ளைகளுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா தெரியாதவங்க சொல்லி வளர்த்து வைங்க. நம்ம வாழை வெட்டுன பட்டம் வெட்டின விதம் எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம பா பாறை நினைச்சது எல்லாமே எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா இருந்துச்சுன்னு வைங்களேன், ஒரு லைக் பண்ணுங்க. உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு அருமையான வழியில பார்க்கலாம். இப்படிக்கு நான் உங்கள் சார்லஸ் துரை. நன்றி.
தச்சா படுத்து கிடக்கும். என்ன தள்ளி கிடக்கணும் முள்ளு பத்தி.
எப்படி இருக்கு?
இவ்வளவு நேரத்துக்கே பாட்டு போடுறதா உள்ள உங்க ஊர்ல?
ஆமாம், நாலே முக்கால்.
மணி ஏதோ பத்து எங்க படுத்து எடுத்தேன். அது முந்தி சீரழிச்சு போல நாத்த ஒண்ணு போல
இப்போ நம்ம என்ன செஞ்சிருப்போம்னு பார்த்தோம், அந்த மம்பட்டியை வச்சு நம்ம வந்து துப்புரா மூட்டோடு பிடுங்கணும். ஒரு முள் இருந்தாலும் யாருக்காவது குத்துச்சுன்னா வசமாக குத்தும். அவங்க வந்து அடுத்த நேரம் நம்ம வயலுக்கு வர்றதுக்கு பயப்படுவாங்க. ஏன்னா இவன் வந்து முள் அள்ளி போட்டிருக்கான் வயலில் அப்படின்னு சொல்லி. அதனால தான் முள், அந்த மரங்கள், அந்த முள் மரம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு இதுவுமே வயக்காட்டில் வரக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து எல்லா இடத்துலையுமே மிதிக்கிறது வந்து அவங்க நடுவாட்கள் தான். அந்த அந்த பொம்பளை ஆட்கள் எல்லாம் அவங்க வந்து நடுவு வரும்போது எல்லா இடத்துலையும் மிதித்து தான் நட முடியும். ஒரு இடத்துல மிதிக்காமல் பாதி காடு தூரம் எட்டி நட்டுறலாம் அப்படின்னு இல்லை, கிட்ட போய் தான் நடணும், எல்லா இடத்துலையும் மிதிக்கணும். அதனால் அவங்க காலுக்கு சேஃப்டியாகவும் நம்ம தூள் போடக்கு உள்ளே இறங்குவோம். அப்புறம் நம்மளுக்கு அதுக்கப்புறம் நம்ம டிராக்டர்னால் இப்போ டிராக்டர் வெளியே அடிச்சுட்டு போயிடும். அந்த முள் வந்து காலில் டிராக்டருக்கு அவ்வளோ ஒன்றும் அஃபெக்ட் ஆகாது. ஏன்னா சின்ன முள் தான் இது. டிராக்டருக்கு பார்த்தோம்னா இது ரொம்ப சின்னது, அதனால் அது ரொம்ப அதுக்கு அஃபெக்ட் ஆகாது, பஞ்சரும் ஆகாது. மற்றபடி நம்ம அறுக்கு மிஷின்லாம் வரும்போது கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம வந்து முன்னாடியே முள்ளு கில்லு எல்லாத்தையுமே எடுத்துட்டோம், கம்பி கிம்பி என்னது கிடக்குமோ எல்லாத்தையும் எடுத்துடணும். இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து பூசணிக்காய் போடுறோம். பூசணிக்காய் போட்டுட்டு அந்த பூசணிக்காயில் வந்து கெட்டு கம்பி எல்லாம் நட்டிருப்போம், பன்னி வரக்கூடாது அது வரக்கூடாதுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் உள்ள கருக்கு மட்டை, பனை மட்டை, வாழை மட்டை எதுவும் கிடந்துச்சுன்னா எல்லாத்தையும் வெட்டி துண்டாக போட்டோம்னா உள்ளே வந்து ரொட்டேட்டர் வந்து கேட்ச் வீல் போட்டு அடிக்கும்போது, ரொட்டேட்டர் இல்லைனா கேட்ச் வீல் போட்டு அடிக்கும்போது உள்ளே முக்கி விட்ரும் சவுதி உள்ளே.
என்ன பாட்டி?
அதுக்கப்புறம் இவங்க வந்து எனக்கு ஒரு மெயினாக என்ன கேட்டாங்கன்னா, எல்லாருமே எட்டு பேருமே நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு கோவப்பட்டாங்க, வீடியோ எடுக்காத வீடியோ எடுக்காதன்னு சொல்லி.
சத்தியம் காலேஜ் தெரியாதே. தெரியலையா கரெக்டா?
ஏன்னு கேட்டீங்கன்னா அது தெரியல.
நான் ரொம்ப சுற்றினே கிடையாது, எனக்கு தெரியாத அவ்வளோ.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் மேலே இன்னொரு கோவம் என்னென்னா, நான் நாற்றள்ளி போய்க்கு போகலை. ஏன்னா அவங்க வந்து நடுறதுன்னா நட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க.
ஆ ஆ எந்த ஊரில்?
அவங்களுக்கு நடகு நடகுக்கு உடனே வந்து வேலைக்கு வந்து நாற்று அள்ளி போட்டுக்கிட்டே இருக்கணும்.
சத்தியம் தெரியலையா, இப்போ தான் கேள்விப்படுதேன்.
ஆனால் நான் அதை பண்ண முடியல. ஏன்னு கேட்டீங்கன்னா எனக்கு நாளைக்கு செமஸ்டர் எக்ஸாம் இருக்குது காலேஜில், நான் அதுக்கு படிக்கணும்.
ம் ம்
இங்கே வந்து வேலை பார்த்துட்டோம்னா அதை படிக்க முடியாது.
சரி சரி.
அதனால நான் காலையில் வந்துட்டு ஒரு எங்கெல்லாம் அள்ளி போடணுமோ அவ்வளோத்தையும் அள்ளி போட்டேன் கொஞ்சம் கொஞ்சம்.
ஹாஸ்டல்லையா?
அதுக்கப்புறம் அவங்க தான் அள்ளி போட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா கொஞ்சம் நேரம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் நான் வந்துட்டேன். எங்கெல்லாம் கேட்குறாங்களோ அதை நான் பார்த்துக்கிட்டு இருந்தப்போ நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாட்ட விட்டுட்டு நான் போயிட்டேன். ஆனால் நாளைக்கு கொஞ்சம் இன்னும் நாளைக்கு கொஞ்சம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் எக்ஸாமை கொஞ்சம் நல்லா ஸ்கோர் பண்ணணும், எக்ஸாமில் பாஸ் ஆகணும்.
இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்டவங்க எல்லாருக்குமே ஒரு கருத்து என்னென்னா, என்னோடய கமெண்ட் என்னென்னா, உங்களுக்கு என்ன ஒரு கருத்து இருக்கோ அதை கேளுங்க. ஒன்று எங்கள் உங்களுக்கு என்ன ஒரு சந்தேகம் என்னது இருந்தாலும் கேளுங்க. அதை வந்து நானாக எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்ல மாட்டேன். எனக்கு தெரிஞ்சதையும் சொல்லுவேன்.
ம் ம்
தெரிஞ்சதுன்னா நான் அதை உடனே சொல்லிட மாட்டேன். யார்கிட்டயாவது டிஸ்கஸ் பண்ணிவிட்டு எங்கள் அப்பாட்ட எங்கள் அண்ணன்ட்ட யார்கிட்டயாவது கேட்டுட்டு இவங்க இப்படி சொல்கிறாங்க அதுக்கு என்ன சொல்லலாம் அப்படிங்கிறத தான் நான் அந்த கருத்தை சொல்லுவேன்.
சரி சரி. ம் ம் இல்லையா?
இப்போ வாழை பற்றி கேட்டிங்க, வாழைலாம் ஒரு அண்ணன் கேட்டாங்க, நீங்கள் ஏன் டிஃப்ரெண்ட் வெரைட்டியான வாழை போடுறீங்கன்னு.
ம்
அந்த டிஃப்ரெண்ட் வெரைட்டியான வாழை போட்டதுக்கு ரீசன் என்னென்னா, நம்ம நமக்கு போடுறது நம் எங்களுக்காக தான் நாங்கள் போடுறோம்.
எனக்கு ஒரு உரிமை தெரியாதுக்கா.
இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரே ஒரு வாழைப்பழம் வந்து
ஆ ஆ ஒரு முப்பது நாளும் ஒரே பழமாக சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா நல்லா இருக்காது. அதனால நாங்கள் வந்து வெரைட்டி வெரைட்டியாக போடுவோம்.
சரி சரி.
இன்றைக்கி ஒரு நாள் ரசகசலி சாப்பிட்றோம், நாளைக்கு ஒரு நாள் நாட்டு நாட்டு வாழை சாப்பிடுவோம். அப்படி ஒன்று ஒன்றா ஒவ்வொரு நாளைக்கு வெட்டிட்டு வந்துக்கிடுவோம். அதுவும் உடனே கிடைக்காது, பத்து மாதம் கழிச்சு தான் குலை வரும்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு தான். அதுக்கு ஒரு வீட்டில் ஆடு இருக்குது, ஆட்டுக்கு மாட்டுக்கு இலை இருக்கிறதுக்கும் அந்த வாழை வந்து யூஸ் ஆகிடும். அப்படி தான் போடுவோம். நம்ம வந்து சந்தைக்கு வெட்டுற அளவுக்கு போட மாட்டோம். இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ எல்லாத்தையும் உங்களுக்கு கருத்தில் சொன்னீங்கன்னா நான் அதை கிளியர் பண்ணிப்பேன். அப்புறம் நம்ம அக்கா எப்படி நடுறாங்கன்னு மட்டும் பாருங்கள். கையிலேருந்து மிஷின் எடுத்த மாதிரி எடுத்து வேகமாக நடுறாங்கன்னு பாருங்கள்.
நல்லா பாட்டி பாட்டின்னு கூப்பிடுவாங்க பசங்க.
அதை நீங்களே பாருங்கள்.
ஐயோ கடவுளே, எப்படி பாட்டி ஆயிட்டேன்னு ஐயோ கொஞ்சம் வயசுலயே.
அதுக்கப்புறம் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா உங்கள் கருத்தை சொல்லுங்கள், உங்கள் லைக்கை தெரிவிச்சுக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம வந்து வாழை நூற்றி இருபத்தஞ்சி வாழை வந்து தொழுவம் வாழை போட்டிருந்தோம். அந்த தொழுவம் வாழைக்கு என்னென்ன உரம் போட்டோம், அடி உரம், அதுக்கப்புறம் வாழை போடுறதுக்கு முன்னாடி அப்புறம் எட்டு எத்தனை முறை பட்டம் வந்துட்டு பட்டம் வெட்டணும், அந்த பட்டம் வெட்டினது எத்தனை முறை வந்து பன்னி முண்டுச்சு, அதுக்கப்புறம் அந்த பன்னி முண்டுதுலேருந்து காப்பாற்ற என்னெல்லாம் பண்ணோம், அப்படி ஒன்று ஒன்றையும் அப்படியே டீட்டெயிலாக போட்டிருக்கேன் யூடியூப்பில் ஃபுல் வீடியோவாக. எல்லாமே ஒரு ப்ளேலிஸ்ட்டு தனியாக வச்சுருக்கேன். அது வேணுங்கிறவங்க கமெண்ட் சொல்லுங்கள், அதை உங்களுக்கு அனுப்பி விட்றேன். அதுக்கப்புறம் அந்த ப்ளேலிஸ்ட்டையும் பார்த்து சந்தோஷப்படுவாங்க. அது என்னென்ன கருத்து இருக்குது, என்னென்ன இருக்குது. இப்போ வீட்டு ஓரமாக நம்ம வந்து நிறைய பேர் இருப்போம். அந்த வீட்டு ஓரமாக நமக்கு வந்து ஏதாவது ஒரு வாழை வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கற்பூரவள்ளி வாழை வைக்கலாம். ஏன்னா கற்பூரவள்ளி வாழை வாழைக்கு வந்து கம்பு கொடுக்க தேவையில்லை. ஆனால் அந்த வாழை பழமும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன வாழை கொடுக்கலாம் வந்து தொழுவம் வாழை. இந்த ரெண்டு வாழைக்கு நம்ம வந்து டேஸ்ட் வந்து கம்பு கொடுக்க தேவையில்லை, பழமும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மிஷினை நீங்களே பாருங்கள், நம்ம அக்கா கையை. அதாவது ஒருத்தருக்கு ஒவ்வொரு தனித்திறமை உண்டு. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து இந்த ஒரு திறமை. ஏன்னா ஒரு நாள் முழுக்க எந்திரிச்சு நின்று, எந்திரிச்சு இல்லை குத்த வச்சு நின்று இந்த கையை வச்சு அவ்வளோ வேகமாக நட்டுட்டு போகணும், வேலையும் முடிக்கணும், சீக்கிரம் வீட்டுக்கு கிளம்பணும். அப்படிங்கும்போது நிறைய வேலைகள் இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் ஒரு நாள் முழுக்க இன்றைக்கி இதில் வேஸ்ட் பண்ணியிருக்காங்க. வேஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா நமக்கு நட்டு கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. அவங்க வந்து ஒரு தனித்திறமை மாதிரி. இப்போ டிரைவர் எப்படி இருக்காங்களோ, டிரைவர்னால் அவங்களுக்கு வந்து டிரைவிங் ஸ்டைல் ஒன்று சொல்லலாம். அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா விளையாட்டு, இந்த பிளேலிஸ்ட் அப்படிம்போம் நம்ம வந்து பிளேயரு, இந்த கபடி பிளேயரு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒவ்வொரு வீராங்கனைகள் இருப்போம். அவங்களோட த தனித்திறமைகள்லாம் ஒன்று உண்டு. அதே மாதிரி இவங்களுக்கு இது ஒரு திறமை. அந்த கை எந்த இடத்துல நாற்று கரெக்டாக வரணும், எந்த இடத்துல நாற்று கரெக்டாக போகணும், எந்த இடத்துல கம்மியாக இருக்குது அந்த இடத்துக்கு இன்னொன்று வரணும், அந்த கையில் வந்து கம்மியாக தான் வரணும், ரிட்டன் நிறைய எடுக்கக்கூடாது அப்படிங்கிற அதெல்லாம் ஒரு தனித்திறமை.
நான் சின்ன சின்ன வீடியோ தான் நேற்று போட்டுக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு பெரிய வீடியோவாக கேட்காங்க, என்ன செய்ய முடியும்?
ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு தனித்திறமை இருக்கும். அதை வந்து தெரியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் தெரிஞ்சாலும் இதுதான் நம்ம தனித்திறமையான்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். அதெல்லாம் தெரிவிக்கிறதுக்கு வந்து அந்த ஒரு நம்ம தான் முயற்சி பண்ணணும் இந்த மாதிரி தனித்திறமைகள்லாம் வர்றதுக்கு. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒன்று ஒன்று இருக்குது. அது கண்டிப்பாக வெளியே வரும் ஒரு நாள். எல்லாருக்குமே அது ஒரு பலன் அளிக்கும். அதே மாதிரி நம்ம வீடியோ வந்து இதுதான், இவ்வளோ தான் இன்றைக்கான வீடியோ முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நம்ம நடுவு வந்து எட்டா மொத்தமாக இருபது ஆள் நடுவே, இருபது ஆள் நடுவுலேருந்து மொத்தம் எட்டு ஆள் நேற்று வந்தாங்க. நேற்று வந்து பத்து ஆள் நடுவே நட்டாங்க. இன்றைக்கி வந்து பத்து ஆள் நடுவே நட்டுருக்காங்க. ஆனால் எட்டு ஆள் தான் வந்தாங்க. அப்போ மிச்சம் ரெண்டு ஆளுக்கு என்ன என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்களே எட்டு பேர் சேர்ந்து அதை ஷேர் பண்ணிப்பாங்க. அது வந்து மொத்தமாக நட்டுருவாங்க. இவ்வளோதான் இன்றைக்கி நடணும் அப்படின்னு சொல்லி எட்டா அது மொத்தத்தையும் எட்டாக பிரிச்சுருவாங்க. அப்புறம் அந்த கம்பு பார்த்தோம். இந்த கம்பு வந்து நான் தான் வெட்டி கொடுத்தேன், தேக்கு கம்பு. இந்த தேக்கு கம்பு பார்த்திங்கன்னா நம்ம வயலில் வந்து இந்த தேக்கு மரம் வந்து ரொம்ப இணல் அடிக்கும். இந்த தேக்கு மரத்து இலையே உங்களுக்கு தெரியும் இணல் எப்படி அடிக்கும்னு சொல்லி. பெரிய இலையாக இருக்கும், இணல் வசமாக அடிக்கும். அதனால் அதுக்கு கீழே உள்ள நெல் அப்படியே ஒரு அஞ்சு ஒரு பத்து மீட்டருக்கிட்ட நம்ம நெல் வந்து ரொம்ப வீரியமாக வராது. அதனால அந்த மரத்தை வெட்டணும். அப்படிங்கும்போது அந்த நேரத்தில் நம்ம மரத்தெல்லாம் வெட்டலை, கிளைய தான் வெட்டணும். அப்புறம் நம்ம மரத்தை வெட்டிட்டோன்னு சொல்லி எதுனா கேஸு கீஸு விழுந்துற போது. அதுக்கப்புறம் அந்த கம்பு வச்சு வெட்டி அவங்க அளந்துட்டாங்க. அளந்து முடிச்சு நமக்கு நடுவே நட்டு முடிச்சிட்டாங்க. சரி நண்பர்களே, நமக்கு இன்றைக்கான வீடியோ முடிஞ்சு வேலையும் முடிஞ்சு. உங்கள் கருத்தை உங்கள் நம்ம வீடியோ பற்றின கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நடுவு அக்கா எப்படிலாம் நட்டு கொடுத்தாங்க, அவங்களோட பற்றின கருத்தையும் அவங்க வேதனைகள் எப்படி இருக்கும், யாரும் நடுறவங்க இருந்தால் அதை கண்டிப்பாக கருத்தில் சொல்லிட்டு போங்க, உங்களுக்கு டேக் பண்ணி விட்றேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு அருமையான வீட்டில் பார்க்கலாம். இன்னொரு நாள் நடுவே அப்படி இல்லைன்னா மருந்து அடிக்கிறது எதுனா ஒரு அருமையான வீட்டில் பார்க்கலாம். இதுக்கப்புறம் வரக்கூடிய பெரிய வீடியோ என்ன இருக்கும்னா, நம்ம வந்து மருந்து எத்தனை மருந்து அடிக்கிறோம், எத்தனை தோட்ட களை பறிக்கிறோம், களை வந்து எப்படி பறிக்கிறோம், அப்புறம் களைக்கொல்லி மருந்து அடிக்கிறோமா என்ன ஏதுன்னு பார்க்கலாம். அப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.